யாரு வராங்க? இவரா? இவர் இங்க எதுக்கு வராரு? முத்து, உங்க அண்ணன் வந்திருக்காரு.
எங்க அண்ணனா? எங்க அத்தை? இங்க எதுக்கு வந்தாரு?
எனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட சொல்லிக்கிட்டா எல்லாத்தையும் பண்றாரு.
சரிங்க அத்தை, கோவப்படாதீங்க, நான் போய் என்னன்னு பாக்குறேன். அண்ணா, நீங்களா? என்ன திடீர்னு?
நான் ஆதிய பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அண்ணே, அண்ணன் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காங்க. அழுது அழுது 2 நாள் சரியா சாப்பிட கூட இல்ல. இன்னைக்குதான் காலையில இருந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காங்க. நீங்க மறுபடியும் பேசி ஏதாவது.
இல்ல முத்து, நான் அவகிட்ட எதுவும் பேச மாட்டேன். அவளை பார்த்துட்டு போயிடுறேன். அவளை பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரிண்ணா, உள்ள வாங்க.
இல்லம்மா, வீட்டுக்குள்ள நான் வரல. ஆதி இங்க வர சொல்லு.
என்னண்ணா, என் புருஷன் மேல இருக்கிற கோவம் இன்னும் உங்களுக்கு போகலையா? உள்ள வாங்கண்ணா, அதான் நான் கூப்பிடுறேன்ல.
இல்லம்மா, ஆதி வரட்டும். ஆதி வந்து கூப்பிடட்டும், நான் உள்ள வரேன். நீ போ, நீ போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லி அவளை வர சொல்லு. முத்து.
மாமா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா? நான் அத்தைட்ட சொல்லி இந்த அருகம்புல் ஜூஸ் போட சொல்றேன். நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாமா, நான் ஆதியை பார்க்க வந்தேன். எதுக்கு? அவளுக்கு பண்ணதெல்லாம் பத்தாதா? இன்னும் அவளை பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஏன் உயிரோட இருக்கா? மொத்தமா சாகடிச்சிடலன்னு வந்தீங்களா? இல்ல மாமா, நான் அவகிட்ட பேசணும். நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன பண்ண போறேன், எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லணும் மாமா. இவ்வளவு நாள் உங்க வீட்டுல தானே இருந்தா, அப்ப சொல்லாததை இப்ப என்ன சொல்லிட போறீங்க? போதும் போதும், நீங்க ஏற்கனவே நிறைய சொல்லி விட்டுருக்கீங்க. என் மகளை காயப்படுத்தி புண்ணாக்கி அவளை எப்படி அனுப்பியிருக்கீங்க? எங்க வீட்டுல அவ ராஜகுமாரி. பணத்துக்கு வேணா குறை இருக்கலாம், பாசத்துக்கு சந்தோஷத்துக்கு என் பிள்ளைகளுக்கு என்னைக்குமே நான் குறை வச்சதில்ல. ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுறேன் மாமா. அப்படி என்ன பேச போறீங்க மாப்பிள்ள? என்ன பேச போறீங்க? அவகிட்ட என்ன சொல்லணுமோ அது என்கிட்ட சொல்லுங்க, நானே அவகிட்ட சொல்லிடுறேன். இல்ல மாமா, எது எப்படி இருந்தாலும் என்னால ஆதிய பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் அவ கூட தான் வாழுவேன். அதை சொல்லதான் வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? நீங்க சும்மா எதுவும் சொல்லலையே, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லலையே. இல்ல மாமா, நான் உண்மையா தான் சொல்றேன். இப்பதான் மாப்பிள்ள மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என் பொண்ணு இங்க வந்துட்டா. ஆனா உங்களை எது நினைச்சுக்கிட்டு இருக்கா? 2 நாள் அவ என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசல, தனியா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. என் மக வாழ்க்கை என்னாக போதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இதுக்கப்புறம் நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு ஏதாவது ஆனா கூட நிம்மதியா போய் சேருவேன்.